யாழ்ப்பாணம் கொக்குவில் கிழக்கை பிறப்பிடமாகவும் கனடா Scarborough வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஆனந்தரூபி சுந்தரலிங்கம் அவர்கள் ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற சுந்தரலிங்கம் சிவகுரு ராஜேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகளும் காந்தரூபி, குலேந்திரன், பாலேந்திரன், நகுலேந்திரன், நிர்மலாரூபி, ஜெயரூபி, புஷ்பரூபி, விஜயரூபி ஆகியோரின் அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.